Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு பல்வி கல்வித்துறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு website ஐ வந்து உருவாக்கி அது வந்து நம்ம இது ஸ்டூடெண்ட், அதாவது நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தபடியே எங்கும் எப்போதும் வந்து பல்வி கல்வி கற்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான website வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த website வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தபடியே வந்து நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்க முடியும். அதாவது e-learn இணைய வழி கல்வி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த website ஐ பற்றி தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே வந்து படிச்சுக்கிற முடியும். உங்கள் வீட்டில் உள் இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பியர் எல்லாரும் மூலியமாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணி படிச்சுக்கலாம், இல்லை தனியாகவும் படிச்சுக்கலாம். இது வந்து ஒரு சூப்பரான திட்டம். இது வந்து மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வரவேற்பு வந்து கொடுத்துருக்கு. அதனால் இது வந்து யாரும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. எப்படி வந்து நம்ம வந்து உங்களுடைய இப்போ நீங்கள் வந்து இப்போ டுவெல்த்து படிக்கிறீங்கன்னா அந்த டுவெல்த்துக்கான புக் வந்து நம்ம வந்து எப்படி இப்போ டுவெல்த்தில் நீங்கள் வந்து தேர்ட் குரூப் இந்த மாதிரி காமர்ஸ் குரூப்னா அந்த காமர்ஸ் புக்கை மட்டும் எடுத்து நம்ம வந்து வீடியோ மூலியமாக நம்ம வந்து பார்த்து வந்து படிச்சுக்க முடியும். இது வந்து ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. யாரும் இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த website e-learn dot T N school dot com. இந்த website டுக்கு வந்து நீங்கள் வந்து உள்ளே வந்தீங்கன்னா இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ்க்கு வருவீங்க. இந்த website டோட லிங்க் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் எப்பயும் போல இருக்கும். நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. Welcome to e-learn அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இணையவழி கல்வி தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையின் ஒரு நூதன முயற்சி. இந்த முயற்சி வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு பிடிச்சிருக்கோ இல்லையா, நான் கண்டிப்பாக எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. ஏன்னா நம்ம மாணவ மாணவிகளுக்கு கண்டிப்பாக வந்து பயன்படும். எங்கும் எப்போதும் எங்கிருந்தும் வேண்டுமானாலும் எந்த நேரமும் பாடம் சம்பந்தப்பட்ட காணொலிகளை கண்டு பய பயிலலாம். எல்லோருக்கும் மாணவர்கள், பெற்றோர் மற்றும் ஆசிரியர் அனைவரும் பயன் பய பயனடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லலாம். இதே இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. இப்போ வந்து இதில் வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து புக்ஸ் வந்து வீடியோ மூலியமாக வந்து பார்த்து படிச்சுக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிளிக் here to ஸ்டார்ட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இ லேர்னிங் இருக்கும். இதில் வந்து கிளாஸ் வந்து சூஸ் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இப்போ வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. மீடியம் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து தமிழ் மீடியமாக கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு சப்ஜெக்ட் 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 வந்து என்ன வேணுமோ நான் வந்து தமிழில் கொடுத்துக்கிறேன். நம்ம எக்ஸாம்பிளுக்கு பார்க்கலாம். இது மாதிரி நீங்கள் வந்து எந்த உங்களுக்கு என்ன சம்மந்தமானது உங்களுக்கு தெரியணுமோ அதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கிற முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அருமையான website. இது மூலியமாக நீங்கள் வந்து பார்த்து வந்து நிறையா வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ங்கிறத சூஸ் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து என்னென்ன லெசன்னாக இருக்கும், அதாவது பாடம் சொல்லும்ல, அந்த லெசன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஏதாவது ஒரு லெசன் வந்து சூஸ் பண்ணுறேன்.
வடிவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்குது. அதை வந்து நான் சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிங்கன்னா பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு வந்து லோட் ஆகும். இந்த இடத்துல அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ப்ளே ஆகும். இது வந்து மொபைல்லையுமே நீங்கள் வந்து பார்த்துக்கிற முடியும், லேப்டாப், பிசி எதுலையும் நீங்கள் வந்து பார்த்துக்கிற முடியும். இது வந்து இன்னொரு ஒரு ஸ்பெஷலானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ நீங்கள் வந்து ஆன்லைனில் மட்டும் கிடையாது. இந்த நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து பார்த்து முடிச்சுட்டு இந்த இடத்துல வந்து டவுன்லோடுங்கிற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோடும் பண்ணிக்கிற முடியும். உங்கள்கிட்ட வந்து நெட் இல்லை, இந்த இடத்துல வந்து நெட் கனெக்ஷன் இல்லாத டயத்தில் வந்து நான் வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதை வந்து டவுன்லோட் பண்ணி ஆஃப்லைன்லேயே நீங்கள் வந்து உங்கள் மொபைலில் ஸ்டோர் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்பெஷாலிட்டி கொடுத்துருக்காங்க இந்த website இல். ஆனால் அருமையான இந்த தகவல் வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அண்ணன், தங்கச்சி, அக்கா, பேரண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கலாம். இல்லை நிறைய பேருக்கு வந்து இதை பற்றிலாம் தெரியாது, அவங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். உங்கள் பக்கத்து வீட்டுக்காரவங்க எல்லாருமே நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து எந்த போன்ற வீடியோ வேணுங்கிறத வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பண்ணுறதுக்கு வந்து ஒரு இதாக இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு என்ன வீடியோ தேவைப்படுதோ அதையும் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.